seeman அண்ணன் விடுங்கண்ணே, பாவனே அவர் ஏனே.
கேவலதை வெறியாயிர போறேன்.
vijayalakshmi அக்கா பேசுறப்பல seeman அண்ணன் எம்எல்ஏ கிளம்பி வருவார்.
பிலிக்ஸ் தேவையில்லாத வேலை பார்த்துக்கு இருக்க பிலிக்ஸ் போயிராமா.
சப்ஸ்கிரைப் பண்ணலாமா? சப்ஸ்கிரைப் பண்ணலாமா?
சப்ஸ்கிரைப் அங்கிட்டு போய் பண்றா. நாங்க தான் கிடைச்சோமா ஆளு பாருங்க.
அவர் மாத்திர vijayalakshmi அக்கா அங்கிருந்து அட்டாக் பண்ணுவாங்க. உடனே சம்பந்தம் இல்லாம seeman அண்ணன் எம்எல்ஏ அட்டாக் வருவார். அண்ணன் நான் seeman அண்ணன் வம்பு கிழுத்தனா, அவர் vijayalakshmi அக்காவுக்கு பதில் சொல்லணும். எங்கிட்டதுக்கு அவர் பேசுறாரு.
அம்மா நிறைய மரியாதை கொடுத்துக்கு இருக்கேன், தேவையெல்லாம் பேசிக்கிருக்கா பிலிக்ஸ் போயிரு. பிலிக்ஸ் தேவையில்லாத பண்ணிக்கிருக்க.
அண்ணே நான் வம்பு கழுத்தேன். அண்ணே நான் பெருந்தரணையா சொல்றேன், ஜூன் 4ஆம் தேதி ரிசல்ட்டை நீங்க பார்க்க போறீங்க.
ஐயோ, அப்படியே அறுத்து தள்ளிட்டாலும்.
இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி திராவிட கட்சிகள் இல்லாம தனிச்சு நிக்கிறோம். 19 இடத்துல நிக்கிறோம்.
ஓகே பாஸ், அடுத்து நான் எங்க நிக்கணும்?
நடு ரோட்ல போய் நின்னு லாரி வரும், மேல ஏத்துனா போ.
Okay boss.
4 இடத்துல சிம்பல் நிக்குது. நீங்க seeman அண்ணனை BJP 23 இடத்துல கம்பேர் பண்ண. நான் சொல்வது பக்கத்துல சொல்ல, -30% அவர் கொடுக்குறாங்க. நாங்க வாங்கின ஓட்டுல இருந்து 30% மைனஸ் பண்ணிக்கங்க, அப்ப பக்கத்துல வர்றாருன்னு பாருங்க.
என்னன்னு ஒரு சின்ன பையன் வந்து உங்களை தடியாங்கிறான், ஒத்துக்கிட்டு வர்றாங்கிறான், பேத்தனமா பேசாம இருக்கீங்க.
தனிச்சு நின்னு போட்டிட்டு ஆண்மகனா காட்டு. நீ இப்ப தேர்தல் ஜூன் 4க்கு பிறகு இண்டிவிஜுவலா உங்களுடைய தனித்துவ தனியா நீங்க பெற்ற வாக்கு எவ்வளவு? என்னை தாண்டி இருந்துச்சுன்னா நான் கட்சி கலைச்சிட்டு போயிடுவேன்.
இதே இதுக்கு முன்னாடி என்ன சொன்னாரு? மக்கள் நல கூட்டணியை விட ஒரு ஓட்டு அதிகமா வாங்குவேன். அண்ணன் யாரோ எடிட்டர் சரியா பிடிச்சாரு, கட்சியை கலைச்சிருவேன். கரெக்டா எலெக்ஷன் முடிஞ்சு 2016 கேட்டாங்க. அதை நான் சொன்னேன். ஆனா என்ன அப்படின்னு
கூட்டணியை விட நான் அதிகப்படியான வாக்கை வாங்கி காட்டி நிக்கலன்னா நான் கட்சியை கலைச்சிட்டு கம்யூனிஸ்ட்ல வந்து சேர்ந்துடுறேன்.
நல்லது, இது குறிச்சுக்கலாம்.
ஒரே பதிவு எழுதி வச்சுக்கிறேங்க.
மக்கள் நல கூட்டணியை விட குறைந்த வாக்குகள் பெற்றால் கட்சியை கலைச்சிட்டு போயிடுவேன் அப்படின்னு சொன்னீங்க. இப்போ வாக்குகள் சதவீதத்துல மக்கள் நல கூட்டணி நாம் தமிழரை விட அதிகமாக தான் வாக்குகள் வாங்கியிருக்காங்க.
இல்ல, மக்கள் நல கூட்டணின்னு நம்ம அப்படி பேசல. நீங்க 6 கட்சி சேர்ந்துட்டு வாங்குற வாக்குக்கும் அது இல்ல. தனிச்சு நின்னு போட்டிட்டு ஆண்மகனா காட்டு. நீ இப்ப தேர்தல் ஜூன் 4க்கு பிறகு இண்டிவிஜுவலா உங்களுடைய தனித்துவ தனியா நீங்க பெற்ற வாக்கு எவ்வளவு? என்னை தாண்டி இருந்துச்சுன்னா நான் கட்சி கலைச்சிட்டு போயிடுவேன். தாண்டி இருந்துச்சுன்னா நான் கட்சி கலைச்சிட்டு போயிடுவேன்.
சரி, உங்களுக்காக நீங்க நல்ல ஒரு மாதிரி தெரியுறீங்க. இன்னும் ஒரு -20% டிஸ்கவுண்ட், அப்படின்னா -50% டிஸ்கவுண்ட் கொடுக்குறேன். ஆனா நான் அண்ணன் அவர் அரசியல் கட்சி நடத்துறாரு, நல்லா இருக்கட்டும். நான் அவரை கட்சி இழுத்து மூடுங்களா நான் சொல்ல விரும்பல.
பயப்படாத, பயப்படாதா.
அதனால seeman அண்ணன் அந்த தர்ம சங்கடத்துல நான் விட விரும்பல. அவர் கட்சி நடத்தட்டும். தமிழகத்துல seeman அவருடைய குரல் முக்கியமான குரல், அந்த குரல் இருக்கணும்.
குறுக்க இந்த கௌசிக் வந்தா.
சீமானோட சவால்ல என்ன நடந்துக்குன்னு பல பேர் கேட்கலாம். இதே அண்ணன் seeman தான் சவால் விட்டாரு. எங்க விட்டாரு?
என் கற்பு நான் இழந்ததே மதுரையில தான். seeman மதுரையில தான் வந்து இந்த எனக்கும் சீமானுக்கும் ரகசியமா திருமணம் நடந்தது. நிறைய தடவை உடலுறவு கொண்டு நிறைய தடவை என்னை வந்து பாலியல் ரீதியா இந்த மதுரையில இவர் துன்பப்படுத்திட்டு இருக்காருமா. எப்படியாவது எனக்கு
இதே அண்ணன் seeman தான் எங்க விட்டாரு?
நீ முதல்ல வாய மூடுறியாடா, நீ முதல்ல மூடுறியா முதல்ல வாய.
ஆனால் நான் வந்து விதண்டாவாதத்துக்கு இதுக்கு விவாதத்துக்கெல்லாம் வரல. seeman அண்ணன் மீது மரியாதை இருக்கக்கூடிய நபர் நான். சம்பந்தமே இல்லாத ஏதோ ஒன்ன டைவர்ட் பண்றதுக்கு எங்க மேல விட வேண்டாம்னு தான் நான் சொல்றேன்.
வேற எங்க கோரிக்கை ஆட்ட கொண்டு காட்டுறது, நீங்க என்னடா சிக்கிறீங்க? சும்மா நானா பேசிக்கிட்டேன்.
இதை பண்ணிட்டா அப்புறம் ஜூன் 4ஆம் தேதி உங்க மூஞ்சியை நான் பார்க்கணும், எங்க மூஞ்சியை நீங்க பார்க்கணும். அதனால தேவையில்லாத ஏன் அந்த போட்டிக்கு அவர் வர்றாருன்னு எனக்கு தெரியும்.
நீ யாரு நான் யாரு? ஒரு தாய் புள்ள ஊருக்குள்ள நீ நானும் சண்டை போட்டான் பாக்குறவன் என்ன அதிகமா நினைக்க மாட்டான்? என்னண்ணே ஒண்ணுக்குள்ள ஒண்ணுன்னா பழகிட்டு என்ன அப்படி போன வீட்டுக்கு போன
நீ போடா வெண்ண.
சரி விடு, நீ சொன்ன போயிட வேண்டியதானே, கழுதை விடு, அவ்வளவுதானே.
சிவன்கிட்ட மோதக்கூடாது தம்பி, நீ எவன்கிட்டயும் மோதலாம், சிவன்கிட்ட மோதக்கூடாது. அவன் தான் சிவன், சிவன் பேரன் தான் இவன். இந்த மகன் 13 ஆண்டுகளாக இதே தளத்தில் ஒரு துளி தளர்ச்சியும் இல்லாமல், தடமாற்றமும் இல்லாமல், தடுமாற்றமும் இல்லாமல், சமரசம் இல்லாமல் சண்டை செய்கிறேன் என்றால் என் உயிர் தலைவன்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறான்.
அவர் எங்க வேணாலும் போட்டிட்டுனா அவர் என்ன போட்டிட்டு தோக்கத்தானே போறாரு.
நான் எங்க நின்னாலும் தோத்து போயிருவேன், தம்பி எங்க நின்னாலும் ஜெயிச்சிருவாரா?
வாயிருக்கு பேசுறாரு.
நீங்க எல்லாம் எது இருக்குன்னு பேசுறீங்களா, எதால பேசுறீங்க? தனியா நிப்பேன், என்னோட யார் வேணாலும் மோதிக்கன்றேன். நீங்க அப்படி நிப்பீங்களா?
ஏன் தனியா நிக்கிறாருன்னா யாரும் சேர்த்திக்கல.
புலவர்களே, சாந்தமாக உரையாடுங்கள்.
என்னை விட ஒரு ஓட்டு கூட காட்டி வாங்கி கட்டுங்க. இல்ல ஒரு நான் வாங்குற ஓட்டை விட கொஞ்சம் அதிகமா ஒரு விழுக்காடு வாங்கி கட்டுங்க பாப்போம்.
சவாலுக்கு தயார்னா சவாலுக்கு 1% என்ன 30% அதிகமா வாங்குறோம். நாம் தமிழர் என்கின்ற கட்சி 2024 பின்னாடி இருக்காது.
அங்கிட்டு போய் விளையாடுங்கப்பா. அங்கிட்டு போய் விளையாடவா?
நாளைக்கு வகுப்புனா இன்னைக்கு என்ன பண்ணுவேன் தெரியுமில்ல? மதியத்திலிருந்து மாட்டுக்கறி ஆரம்பிப்பேன். 2 கிலோ வாங்கி நல்லா சாப்பிட்டுட்டு படுத்துருவோம். காலையில இருந்து டிராக்டரை போட்டு போட்டு சட்டை மட்டும் வெளியில போனவொடனே எவனாவது என்னடா வராங்க, ஏய் சிரிக்க சிரிக்க பேசுறேன் நினைக்க ரொம்ப சீரியஸான ஆள் நான். கவனம் இல்லாம எதா பண்ற கூட.
என்ன பேசிட்டு இருக்கும்போது பிபி ஊதுற? என்ன பத்தி யாருக்கிட்டையும் விசாரிச்சியா?
பாட்டு போட்டி ஒன்று வந்துச்சான். அப்போ வந்து ஒரு டேப்பில் கை கழுவிந்தாராம். அப்போது பாட்டு பாட்டுனே அது பாட்டு பாடினு கழுவுகிறப்போ வந்து ஒரு வாத்தியார் பார்த்துறாராம். டேய் என்னடா இவ்வளோ நல்லா பாடுற, ஏன் ஸ்டேஜில் போய் நீ பாடலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாராம். இல்லைங்க நான் வந்து இப்போது கபடியில் விளையாடிட்டு இருக்கேன், அதனால் பண்ண முடியாது, நீ வந்து பாடுற நல்லா பாடுறேன்னு சொல்லிட்டு கூப்பிட்டாங்களாம். கடைசியாக ஒருத்தர் வந்தாராம், அதான் இவரான். பாட்டு பாடி முடிச்சவொடனே அங்கே இருக்கிற ஜட்ஜஸ்லாம் பார்த்தோன்னா எஸ்பி பாலசுப்ரமணியம் ஏஞ்சி இருந்து கை தட்டினாராம். திருப்பி பாட சொல்லி கேட்குறாங்களா, முதல் பரிசு வாங்கினா.
அதுதான் பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ கதை வந்து 1 2 3. இப்ப பாருங்க, இவன் சொன்ன கதை எனக்கு மறந்து போச்சு. ஆனா ஞாபகம் இருக்கு. இப்போ இவன் சொல்லும் போது
100 கதைங்க எப்படி ஞாபகம் வச்சு முடியும்?
1 2 3 கதைனா ஞாபகம் வச்சுக்கலாம். ஒருத்தன் கதை சொல்லுறதாவே வாழ்க்கையா வச்சுன்னு இருக்கானா அது யாருன்னு பாத்தீங்கன்னா
வேற யாரு? நான் தான்.
தமிழகத்தில் பாஜக RSS அமைப்புகளுக்கு ஆதரவாக இருக்கிறதாவோ ஏஜென்டா இருக்கிறது திரு seeman தான் அவர் அப்படின்னு சொல்லிட்டு subavee pandiyan.
நான் உயிரோடு இருக்கிறவர்களுக்கு தான் பதில் சொல்றது, இறந்து போனவர்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்றதில்லை.
நல்லது, அந்த தம்பி நீடூழி வாழ்க.
இப்பதானே வர்ற சண்டைக்கு, இனி தினம் உனக்கு எனக்கு தான் சண்டை. என்னை நீ வென்று காட்டிட்டு பார்ப்போம்.
seeman என்று ஒருவர் இருக்கிறார், அவருக்கு தப்பி தவறி கூட உண்மை பேசி பழக்கமில்லை.
என்கிட்ட வாயை கொடுக்கு வேற ஏதாவது புண்ணாக்கிட்டு போகாத.
நாக்கை அடக்கி பேச வேண்டும்.
நான் ஒரு சாதாரண ஒரு கேனப்பைய, என்னைய பார்த்ததுக்கு இவ்வளவு பயப்படுறாங்க.
உன்னை ஒழிப்பதுதான் இனி எங்களின் வேலை.
இந்த நீ என்ன வேணாலும் செய்ய, நான் சத்தியத்தின் மகன். என்னை வீழ்த்துவதென்பது சரித்திரத்திலே வாய்ப்பு.
சத்தியத்தின் பிள்ளைகள் என்கிறீர்களே, சொல்லிக்கொள்ள வெட்கமாக இல்லை?
என்னோட தர்க்கம் பண்ணுவா.
நாக்கை அடக்கி பேசுங்கள்.
ஏய், உங்களை மிச்ச சொச்ச இல்லாம ஒழிச்சிட்டு தாண்டா நான் போவேன்.
நீ ஆமை கறி தின்று விட்டு போ, எந்த கறியாவது தின்று விட்டு போ, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை.
அதெல்லாம் விடுவோம், நம்ம அன்னைங்களை மன்னிச்சு நல்லா இருங்க அண்ணா, நல்லா இருங்க.
யாரை பற்றி பேசுவதானாலும் நான் வருகிறேன், seeman வர வேண்டும்.
வாடா என்னோட வாதிடுறா.
சீமானின் அறிவு எனக்கு தெரியும்.
இவைகளை மாதிரி ஒரு காமெடி கோஷ்டி உலக வரலாற்றுல கிடையாது.
நாணயம் இருந்தால், தைரியம் இருந்தால், மானம் இருந்தால் சொல்.
காலக்கொடு.
உன்னை ஒழிப்பதுதான் இனி எங்களின் வேலை.
வரி ஓரமா அங்க உட்காந்து சொறி.